எம் மகன் திரைப்படத்தில் கிருஷ்ணா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் பரத் அவர்கள். ஜனனி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை கோபிகா அவர்கள். எம்டன் கதாபாத்திரத்தில் பரத்தின் அப்பாவாக நடிகர் நாசர் ஐயா அவர்கள். செல்வி கதாபாத்திரத்தில் நாசரின் மனைவி மற்றும் பரத்தின் அம்மாவாக நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள். ஐயாக்கண்ணு கதாபாத்திரத்தில் பரத்தின் தாய்மாமாவாக வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள். திவ்யா கதாபாத்திரத்தில் பரத்தின் காலேஜ் ஃப்ரெண்டாக நடிகை கஜாலா அவர்கள். ஆடிட்டர் மற்றும் கஜாலாவின் அப்பாவாக நடிகர் ரவி பிரகாஷ் ஐயா அவர்கள். வனிதா கதாபாத்திரத்தில் பரத்தின் தங்கையாக நடிகை கிருபா அவர்கள். கோபிகாவின் அப்பா மற்றும் பரத்தின் தாய்மாமாவாக நடிகர் சண்முகராஜன் ஐயா அவர்கள். சாவித்ரி கதாபாத்திரத்தில் கோபிகாவின் அம்மாவாக நடிகை ராஜ்யலட்சுமி அவர்கள். செல்லக்கண்ணு கதாபாத்திரத்தில் பரத்தின் தாத்தா மற்றும் சரண்யா பொன்வண்ணனின் அப்பாவாக மறைந்த நடிகர் என்னத்த கண்ணையா அவர்கள். பரத்தின் கசின் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் கோரியோகிராஃபர் காதல் கண்டாஸ் அவர்கள். வெட்டியான் கதாபாத்திரத்தில் நடிகர் வெங்கல்ராவ் ஐயா அவர்கள். நாசரின் மளிகை கடையில் வேலை பார்ப்பவர்களில் ஒருவராக நடிகர் அம்பானி சங்கர் அவர்கள். நாசரின் மளிகை கடையில் வேலை பார்ப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக மறைந்த நடிகை சோபனா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மூவியில் யாரோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.